சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கருணாநிதி நினைவிடம் அருகே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை வலுக்கட்டாயமாக போலீசார் பேருந்துகளில் ஏற்றியிருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தற்போதைய கள சூழல் எப்படியாக இருக்கிறது? தூய்மை பணியாளர்கள் முன்வைக்கக்கூடிய மேலும் கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? விவரம் என்ன?
வணக்கம். பணி நிரந்தரம், அதேபோல தற்காலிக தற்காலிகமாக தற்காலிக பணியினை அமர்த்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை எதிர்த்து தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் நூற்று நூறு நூறு நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சியை தனியார் மயமாக்குதலை அவர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஏற்கனவே தாங்கள் பணியாற்றி இருக்கக்கூடிய அந்த பணியினை தங்களுக்கு திரும்ப தர வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஊதிய உயர்வு உள்ளிட்டவைகளை தர வேண்டும் என்பதை குறித்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ரிப்பன் மாளிகை அருகே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்கள் அந்த போராட்டம் என்பது நீடித்தது. உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து அங்கிருந்து அவர்கள் சரியாக ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி அவர்கள் அங்கிருந்து கைது செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை அவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அம்பத்தூரில் இருக்கக்கூடிய உழைப்போர் சங்கம் தலைமை அலுவலகத்தில் கூட நான்கு தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இப்படியாக தொடர்ச்சியான போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து வரக்கூடிய சூழலில் இன்றைய தினத்தில் மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு இடத்தில் மனு கொடுக்கும் போராட்டத்தை அவர்கள் முன் காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்த நிலையில் அவர்களை தற்பொழுது அவர்களிடத்தில் பேசி பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் விடாப்பிடியாக தங்களுடைய கோரிக்கையை அவர் ஏற்கும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் என்றும் தங்களுடன் மேயர், மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக அவர்கள் கோரிக்கை வைத்தனர். ஆனால் அந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த காவல்துறையினரிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இதனை அடுத்து தற்பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டு வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வேனில் ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரையுமே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றாக இருக்கிறது. அதே போல தனியார் மயமாக்கலை கைவிட வேண்டும் என்பதும் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மண்டலம் ஐந்து மற்றும் மண்டலம் ஆறு ஆகிய தூய்மை பணியாளர்கள், அதாவது ராயபுரம் மண்டலம் அதே போல திருவிகா நகர் மண்டலத்தை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் தங்களை தனியார் மயமாக்குதலை கைவிட வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மெரினா கடற்கரையில் கடலில் இறங்கி அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அதே போல வேலை நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது மனு கொடுக்க வந்தவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு ஏராளமான காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் முன் செல்லக்கூடாது, எந்த விதமான அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளில் போலீசார் தொடர்ச்சியாக ஈடுபடுவதாக அவர்கள் கூறுகிறார்கள். தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் காரணமாக அந்த சாலை முழுவதுமே போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. லட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கருணாநிதி நினைவிடம் அருகே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை குண்டுகட்டாக போலீசார் தூக்கி பேருந்துகளில் ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கருணாநிதி நினைவிடம் அருகே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை வலுக்கட்டாயமாக போலீசார் பேருந்துகளில் ஏற்றியிருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தற்போதைய கள சூழல் எப்படியாக இருக்கிறது? தூய்மை பணியாளர்கள் முன்வைக்கக்கூடிய மேலும் கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? விவரம் என்ன?
வணக்கம். பணி நிரந்தரம், அதேபோல தற்காலிக தற்காலிகமாக தற்காலிக பணியினை அமர்த்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை எதிர்த்து தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் நூற்று நூறு நூறு நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சியை தனியார் மயமாக்குதலை அவர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஏற்கனவே தாங்கள் பணியாற்றி இருக்கக்கூடிய அந்த பணியினை தங்களுக்கு திரும்ப தர வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஊதிய உயர்வு உள்ளிட்டவைகளை தர வேண்டும் என்பதை குறித்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ரிப்பன் மாளிகை அருகே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்கள் அந்த போராட்டம் என்பது நீடித்தது. உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து அங்கிருந்து அவர்கள் சரியாக ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி அவர்கள் அங்கிருந்து கைது செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை அவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அம்பத்தூரில் இருக்கக்கூடிய உழைப்போர் சங்கம் தலைமை அலுவலகத்தில் கூட நான்கு தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இப்படியாக தொடர்ச்சியான போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினத்தில் மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு இடத்தில் மனு கொடுக்கும் போராட்டத்தை அவர்கள் முன் காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்த நிலையில் அவர்களை தற்பொழுது அவர்களிடத்தில் பேசி பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் விடாப்பிடியாக தங்களுடைய கோரிக்கையை ஏற்கும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் என்றும் தங்களுடன் மேயர், மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக அவர்கள் கோரிக்கை வைத்தனர். ஆனால் அந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த காவல்துறையினரிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இதனை அடுத்து தற்பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டு வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வேனில் ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரையுமே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றாக இருக்கிறது. அதே போல தனியார் மயமாக்கலை கைவிட வேண்டும் என்பதும் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மண்டலம் ஐந்து மற்றும் மண்டலம் ஆறு ஆகிய தூய்மை பணியாளர்கள், அதாவது ராயபுரம் மண்டலம் அதே போல திருவிகா நகர் மண்டலத்தை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் தங்களை தனியார் மயமாக்குதலை கைவிட வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மெரினா கடற்கரையில் கடலில் இறங்கி அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அதே போல வேலை நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது மனு கொடுக்க வந்தவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கிறார்கள்.
குறிப்பாக அங்கு ஏராளமான காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் முன் செல்லக்கூடாது, எந்த விதமான அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளில் போலீசார் தொடர்ச்சியாக ஈடுபடுவதாக அவர்கள் கூறுகிறார்கள். தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் காரணமாக அந்த சாலை முழுவதுமே போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. லட்சுமி,
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கருணாநிதி நினைவிடம் அருகே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை குண்டுகட்டாக போலீசார் தூக்கி பேருந்துகளில் ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கருணாநிதி நினைவிடம் அருகே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை வலுக்கட்டாயமாக போலீசார் பேருந்துகளில் ஏற்றியிருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தற்போதைய கள சூழல் எப்படியாக இருக்கிறது? தூய்மை பணியாளர்கள் முன்வைக்கக்கூடிய மேலும் கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? விவரம் என்ன?
வணக்கம். பணி நிரந்தரம் அதேபோல தற்காலிக தற்காலிகமாக தற்காலிக பணியினை அமர்த்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை எதிர்த்து தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் நூற்று நூறு நூறு நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சியை தனியார் மயமாக்குதலை அவர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஏற்கனவே தாங்கள் பணியாற்றியிருக்கக்கூடிய அந்த பணியினை தங்களுக்கு திரும்ப தர வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஊதிய உயர்வு உள்ளிட்டவைகளை தர வேண்டும் என்பதை குறித்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ரிப்பன் மாளிகை அருகே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்கள் அந்த போராட்டம் என்பது நீடித்தது. உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து அங்கிருந்து அவர்கள் சரியாக ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி அவர்கள் அங்கிருந்து கைது செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை அவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அம்பத்தூரில் இருக்கக்கூடிய உழைப்போர் சங்கம் தலைமை அலுவலகத்தில் கூட நான்கு தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இப்படியாக தொடர்ச்சியான போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினத்தில் மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு இடத்தில் மனு கொடுக்கும் போராட்டத்தை அவர்கள் முன் காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்த நிலையில் அவர்களை தற்பொழுது அவர்களிடத்தில் பேசி பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் விடாப்பிடியாக தங்களுடைய கோரிக்கையை ஏற்கும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் என்றும் தங்களுடன் மேயர், மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக அவர்கள் கோரிக்கை வைத்தனர். ஆனால் அந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த காவல்துறையினரிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இதனை அடுத்து தற்பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டு வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வேனில் ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரையுமே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றாக இருக்கிறது. அதே போல தனியார் மயமாக்கலை கைவிட வேண்டும் என்பதும் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மண்டலம் ஐந்து மற்றும் மண்டலம் ஆறு ஆகிய தூய்மை பணியாளர்கள், அதாவது ராயபுரம் மண்டலம் அதே போல திருவிகா நகர் மண்டலத்தை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் தங்களை தனியார் மயமாக்குதலை கைவிட வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மெரினா கடற்கரையில் கடலில் இறங்கி அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அதே போல வேலை நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது மனு கொடுக்க வந்தவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு ஏராளமான காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் முன் செல்லக்கூடாது, எந்த விதமான அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளில் போலீசார் தொடர்ச்சியாக ஈடுபடுவதாக அவர்கள் கூறுகிறார்கள். தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் காரணமாக அந்த சாலை முழுவதுமே போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. லட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கருணாநிதி நினைவிடம் அருகே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது.
அண்மை செய்தியாக பார்க்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை குண்டுகட்டாக போலீசார் தூக்கி பேருந்துகளில் ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கருணாநிதி நினைவிடம் அருகே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை வலுக்கட்டாயமாக போலீசார் பேருந்துகளில் ஏற்றியிருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தற்போதைய கள சூழல் எப்படியாக இருக்கிறது? தூய்மை பணியாளர்கள் முன்வைக்கக்கூடிய மேலும் கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? விவரம் என்ன?
வணக்கம். பணி நிரந்தரம், அதேபோல தற்காலிக தற்காலிகமாக தற்காலிக பணியினை அமர்த்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை எதிர்த்து தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் நூற்று நூறு நூறு நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சியை தனியார் மயமாக்குதலை அவர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஏற்கனவே தாங்கள் பணியாற்றி இருக்கக்கூடிய அந்த பணியினை தங்களுக்கு திரும்ப தர வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஊதிய உயர்வு உள்ளிட்டவைகளை தர வேண்டும் என்பதை குறித்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ரிப்பன் மாளிகை அருகே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்கள் அந்த போராட்டம் என்பது நீடித்தது. உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து அங்கிருந்து அவர்கள் சரியாக ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி அவர்கள் அங்கிருந்து கைது செய்யப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை அவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அம்பத்தூரில் இருக்கக்கூடிய உழைப்போர் சங்கம் தலைமை அலுவலகத்தில் கூட நான்கு தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இப்படியாக தொடர்ச்சியான போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து வரக்கூடிய சூழலில் இன்றைய தினத்தில் மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு இடத்தில் மனு கொடுக்கும் போராட்டத்தை அவர்கள் முன் காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்த நிலையில் அவர்களை தற்பொழுது அவர்களிடத்தில் பேசி பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் விடாப்பிடியாக தங்களுடைய கோரிக்கையை ஏற்கும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் என்றும் தங்களுடன் மேயர், மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக அவர்கள் கோரிக்கை வைத்தனர். ஆனால் அந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த காவல்துறையினரிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இதனை அடுத்து தற்பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டு வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வேனில் ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரையுமே பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றாக இருக்கிறது. அதே போல தனியார் மயமாக்கலை கைவிட வேண்டும் என்பதும் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மண்டலம் ஐந்து மற்றும் மண்டலம் ஆறு ஆகிய தூய்மை பணியாளர்கள், அதாவது ராயபுரம் மண்டலம் அதே போல திருவிகா நகர் மண்டலத்தை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் தங்களை தனியார் மயமாக்குதலை கைவிட வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மெரினா கடற்கரையில் கடலில் இறங்கி அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அதே போல வேலை நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது மனு கொடுக்க வந்தவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு ஏராளமான காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் முன் செல்லக்கூடாது, எந்த விதமான அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளில் போலீசார் தொடர்ச்சியாக ஈடுபடுவதாக அவர்கள் கூறுகிறார்கள். தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் காரணமாக அந்த சாலை முழுவதுமே போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. லட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கருணாநிதி நினைவிடம் அருகே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை குண்டுகட்டாக போலீசார் தூக்கி பேருந்துகளில் ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்கிறோம். பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.